இன்றைக்கு நாம எக்ஸ்டர்னல் பாடி பார்ட்ஸை பற்றி பார்க்க போகிறோம். அதாவது வெளிப்புற உடல் உறுப்புகளுடைய நேம்ஸை ஹிந்தியில் ஃபுல் அண்ட் ஃபுல்லாக எப்படி பேசலாம்னு சொல்லி தெரிஞ்சுக்கிற போகிறோம். இந்த வீடியோவில் 42 எக்ஸ்டர்னல் பார்ட்ஸை பற்றி தெரிஞ்சுக்கிற போகிறோம். அதாவது 42 வெளிப்புற உறுப்புகளுடைய ஹிந்தி நேம்ஸை பார்க்க போகிறோம். ஸோ நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல் அண்ட் ஃபுல்லாக பாருங்கள். ஏன் அப்படின்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணும்போது நீங்கள் ரொம்ப நாளாக தேடிட்டு இருந்த பாடி பார்ட்ஸோட நேம்ஸை நீங்கள் ஹிந்தியில் மிஸ் பண்ணக்கூடும். ஸோ நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல் அண்ட் ஃபுல்லாக இந்த வீடியோ கண்டினியூவாக பாருங்கள். நீங்கள் புதுசாக ஹிந்தி லேர்ன் பண்ணுறவங்களா இருந்தாலும் சரி, நம்முடைய வீடியோவை புதுசாக இப்போ தான் நீங்கள் பார்க்குறவங்களா இருந்தாலும் சரி, நீங்கள் நம்முடைய PAULSINGH Tamilhindi channel subscribe பண்ணி அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ்க்கான நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடனாக உங்களுக்கு கிடைக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். Externalbody parts names in hindi, வெளிப்புற உடல் உறுப்புகள். இதை ஹிந்தியில் எப்படி சொல்லணும் அப்படின்னா बाहरी शरीर की अंग, बाहरी शरीर की अंग. நான் தமிழ்லையும் கொடுத்துருக்கேன், பக்கத்தில் கீழே தங்கிலீஷ் லெட்டர் இங்கிலீஷில் கொடுத்துருக்கேன் பாருங்கள். இங்கிலீஷ் லெட்டர் தங்கிலீஷில் கொடுத்துருக்கேன், அதை செக் பண்ணி பாருங்கள். அந்த ப்ரொனவுன்சியேஷன் கரெக்டாக இருக்கும். बाहरी, BAAHRI, बाहरी. அந்த ஹெச்ங்கிறத, அந்த ஹாங்கிற ப்ரொனவுன்சியேஷனை சைலண்டில் ப்ரொனவுன்சியேஷன் பண்ணணும். बाहरी शरीर की अंग, சரிங்களா? ஃபர்ஸ்ட் ஒன் பாடி, உடல். இந்த உடலை நம்ம தமிழில் இன்னொரு அர்த்தம், இன்னொரு பேர்லையும் சொல்லுவோம் இல்லையா, ஷரீரம் அப்படின்னு கூட சொல்லுவோம். அது போல தான் ஹிந்திலையும் இது தமிழ் வார்த்தைக்கு ஒத்து போகிற மாதிரி வார்த்தை தான் ஹிந்தி வார்த்தை. அது என்னன்னா ஷரீர் அப்படின்னு சொல்லணும். ஷரீர் சொல்லி பாருங்க. ஷரீர், SHAREER, ஷரீர். தங்கிலீஷ் ஸ்பெல்லிங்கை செக் பண்ணிக்கோங்க. எப்பொழுதுமே நீங்கள் ஹிந்தி படிக்கும் பொழுது வெறும் தமிழ் வார்த்தைகளை வைத்து மாத்திரம் படிக்க வேண்டாம். ஏன் அப்படின்னா அதில் ப்ரொனவுன்சியேஷன் சரியாக நம்ம இனம் கண்டு கொள்ள முடியாது. ஸோ நம்ம ஒரு சரியான ப்ரொனவுன்சியேஷன் நமக்கு வேணும், நம்மளும் நல்ல ஒரு ப்ராப்பரான ஒரு ஸ்டாண்டர்டான ஹிந்தி பேசணும் அப்படின்னா நீங்கள் இங்கிலீஷ் லெட்டரை உங்கள் அடிஷ்னலுக்கு ஹெல்ப்பாக நீங்கள் அதை எடுத்துக்கிடலாம். அதை எடுத்தால் மட்டும்தான் சரியான ப்ரொனவுன்சியேஷனை நம்மளால் கொண்டு வர முடியும். நான் ஒவ்வொரு வீடியோலுமே ஒயாமல் சொல்லிட்டு இருக்கேன். ஏன் அப்படின்னா ஒவ்வொருத்தங்க வெறும் தமிழ் வார்த்தை வைத்து மாத்திரமே ஹிந்தி படிச்சுட்டு இருக்காங்க. அதனால அவங்களோட டைம் தான் அவங்களுக்கு வேஸ்ட் ஆகுமே ஒழிய அவங்களால ஒருபோதும் சரியான ஹிந்தியை ஒருபோதும் பேச முடியாது. ஸோ நீங்கள் எப்பொழுதுமே, அதனால தான் நம்ம வீடியோவில் தமிழ் வார்த்தைகளோடு கூட இங்கிலீஷ் வார்த்தையை தங்கிலீஷில் அடிஷ்னலாக கொடுத்துருக்கோம். தமிழ் வார்த்தையில் கொடுத்துருந்தாலும் எப்படி அதை சரியான ப்ரொனவுன்சியேஷன் பண்ணணும்னு சொல்லிட்டு ஒவ்வொரு வீடியோலையுமே கொடுத்துருக்கோம். ஸோ நீங்கள் அதை கட்டாயமாக நீங்கள் அதை யூஸ் பண்ணிக்கோங்க.
அப்போ பாடி அப்படிங்கிற வார்த்தையை ஹிந்தில ஷரீர்னு சொல்லி சொல்லணும். உடல், ஷரீரம்னா ஷரீர்னு சொல்லி அர்த்தம். இரண்டாவது ஆர்கன், உறுப்புகள். இதை ஹிந்தில எப்படி சொல்லணும் அப்படின்னா அங்கு அப்படின்னு சொல்லி சொல்லணும். அங்கு. இப்போ நம்ம உறுப்புகளை நம்ம ஆர்கன்னு தமிழ்ல சொல்றது உறுப்புகள்னு சொல்லி சொல்றோம். இன்னொரு ஒரு வார்த்தை என்ன அப்படின்னா அங்கம் அப்படின்னு கூட சொல்லுவோம் இல்லையா? அங்கம். சில நிறைய வேர்டு வார்த்தைகள் நிறைய இடங்கள்ல அங்கம் சொல்லி நம்ம பயன்படுத்தி பார்த்துருப்போம். அங்கத்தை அதே போலதான் ஹிந்திலையும் அங்குன்னு சொல்லி சொல்றாங்க. அங்கு, அ இங், அங், அவ்வளவுதான். இங்கே தங்கிலீஷ் ஸ்பெல்லிங் ANG, அங், சரிங்களா? சில வார்த்தைகள் தமிழ் வார்த்தையோடு கூட ஒத்து போற மாதிரி சிமிலரா இருந்த மாதிரி இருக்கு. ஸோ நீங்கள் அதை கட்டாயம் பயன்படுத்திக்கோங்க. அது உங்களுக்கு ஹிந்தி படிப்பதற்கு ரொம்ப ஒரு லேர்ன் பண்ணுறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த உறுப்புகள் அங்கம் அந்த வார்த்தையை ஹிந்தியில் அங்குன்னு சொல்லி சொல்லணும். மூன்றாவது ஹேர். ஹேரை ஹிந்தியில் எப்படி சொல்லணும் அப்படின்னா நம்ம தமிழில் முடின்னு சொல்லி சொல்கிறோம். ஹிந்தியில் பால் அப்படின்னு சொல்லி சொல்லணும். பால். நான் தமிழில் லெட்டரை பாருங்க, பால் அப்படின்னு இருந்த மாதிரி இருக்கும். ஆனால் அந்த பக்கத்தில் இங்கிலீஷ் ஸ்பெல்லிங் பாருங்க, பி கொடுத்துருக்கேன். அப்போது நம்ம பால் சொல்லாமல் பால் அப்படின்னு சொல்லி சொல்லணும். BAAL, பால். பால் அப்படின்னா முடின்னு சொல்லி அர்த்தம். நம்ம சில நேரத்தில் ஹிந்தி படிக்கும்போது நமக்கு கொஞ்சம் தயக்கமாக இருக்கும். இந்த வார்த்தை வித்தியாசமாக இருக்கே, இது சரிதானா அப்படின்னு சொல்லி பேசுறதுக்கு ரொம்ப தயக்கப்படுவோம். ஏன்னா நம்ம பால்னு சொல்லி எதை சொல்லுவோம்? கிரிக்கெட் பாலு, பேஸ்கெட் பாலு, விளையாடக்கூடிய அந்த பாலை தான் நம்ம பால்னு சொல்லி சொல்லி நம்ம தமிழ்ல பேசி நமக்கு வழக்கம். இப்போ திடீர்னு பால் முடியை வந்து ஹேரை வந்து நம்ம பாலுன்னு சொல்லி சொல்லும்போது நம்ம என்னதான் ஹிந்தி கற்றுக்கொண்டாலும் அதை நம்ம லைஃப் ஸ்டைலில் இல்லை நம்ம மற்றவங்கள்ட்ட பேசும் பொழுது அந்த வார்த்தையை அப்ளை பண்ணுறதுக்கு ரொம்ப தயக்கம் இருக்கும். ஸோ நீங்கள் அதை தயக்கப்படாமல் நீங்கள் அதை கட்டாயமாக இந்த வார்த்தையை அப்ளை பண்ணி பார்க்கணும். நீங்கள் உங்கள் ஹிந்தி நண்பர்கள்கிட்ட, ஹிந்தி தெரிஞ்சவங்ககிட்ட இந்த வார்த்தையை நீங்கள் பயன்படுத்தி பயன்படுத்தி பார்க்கும் பொழுது தான் அவங்களுக்குள்ள அந்த ஹிந்தி பேசக்கூடிய தயக்கம் உங்களை விட்டு போகும். உதாரணத்துக்கு உங்க கூட யாராவது இருக்காங்க அப்படின்னா நீங்கள் இந்த வார்த்தை கட்டாயப்படுத்தி ஏதாவது ஒரு சுச்சுவேஷனில், சூழ்நிலையில நீங்களாம் வாலண்டியராக பேச ட்ரை பண்ணி பாருங்க. நீங்கள் ட்ரை பண்ணும்போது அந்த வார்த்தை அது சரிதானான்னு சொல்லிட்டு அங்கே ஹிந்தி பேசுகிற நபர்கள் உங்களுக்கு ரெஸ்பான்ஸ் பண்ணுறதை வச்சு உங்களுக்கு தெரியும் இந்த வார்த்தை சரிதான், இந்த வார்த்தை சரியில்லை சொல்லி உங்களாலேயே அதை புரிந்து கொண்டு அந்த தயக்கத்தை நீங்கள் உங்களை விட்டு விளக்குறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நம்ம புதுசாக ஹிந்தி படிக்கும்போது இந்த தயக்கம் எல்லாருக்கும் இருக்கும். ஒரு புது லாங்குவேஜ் படிக்கும்போது இந்த தயக்கம் உங்களை விட்டு போகணும் அப்படின்னா, இந்த கூச்ச சுபாவம், நம்ம ஹிந்தி பேசக்கூடிய அந்த கூச்சங்கிற காரியம் உங்களை விட்டு போகணும் அப்படின்னா நீங்கள் வாலண்டியராக ஹிந்தியில் போய் பேச ட்ரை பண்ணுங்க. உங்கள் சந்தேகமாக இருக்கிற வார்த்தைகளை நீங்கள் அதை கட்டாயமாக அதை நீங்களே அதை அடிஷ்னலாக நீங்களே அதை அந்த வார்த்தையை ஆட் பண்ண ட்ரை பண்ணி பாருங்க. அப்படின்னா தான் நீங்கள் ஹிந்தி ஒரு நார்மல் ஹிந்தியை உங்களால் பேச முடியும்.
நான்காவது ஃபோர்ஹெட், நெற்றி. இதை ஹிந்தியில் எப்படி சொல்லணும் அப்படின்னா மாத்தா அப்படின்னு சொல்லி சொல்லணும். மாத்தா. இதை நம்ம தமிழ் எழுத்து கொடுத்துருக்க மாத்தா அப்படின்னு சொல்லி இருக்கும். ஆனால் நம்ம அப்படி ப்ரொனவுன்சியேஷன் பண்ணக்கூடாது. மாத்தா அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடாது. மாத்தா அப்படின்னா ஹிந்தியில் அம்மா அப்படின்னு சொல்லி அர்த்தம். இந்த மாத்தாங்க ப்ரொனவுன்சியேஷனுக்கு சரியான ப்ரொனவுன்சியேஷன் என்ன பார்த்தீங்கன்னா இங்கிலீஷில் கொடுத்துருங்க பாருங்க, MAATHHA, double H கொடுத்துருங்க பாருங்க. ஸோ இது நம்ம ப்ரொனவுன்சியேஷன் பண்ணும் பொழுது ஹெச் ப்ரொனவுன்சியேஷன் ரெண்டு முறை போட்டிருக்கேன், TH. நான் சிம்பிளாக TH போட்டு ஏ போட்டிருந்தேன் அப்படின்னா மாத்தா அப்படின்னு சொல்லியிருக்கலாம். ஆனால் நான் மறுபடியும் ஹெச்சுக்கு அப்புறம் மறுபடியும் ஒரு ஹெச் போட்டதுனால அப்போ அங்கே என்ன ப்ரொனவுன்சியேஷன் வரணும் அப்படின்னா ஹாங்கிற ப்ரொனவுன்சியேஷன், அந்த தாங்கிற முடிவில் ஹாங்கிற ப்ரொனவுன்சியேஷன் வரணும். அது வந்தால் மட்டும்தான் நீங்கள் ஃபோர்வேர்டு நெற்றின்னு சொல்லி ப்ரொனவுன்சியேஷன் பண்ணுறீங்கன்னு சொல்லி அர்த்தம். நீங்கள் இந்த ஹா லாஸ்ட்டு அந்த தாங்கிற முடிவில் தா அப்படிங்கிற முடிவில் ஹா ப்ரொனவுன்சியேஷன் வரலை அப்படின்னா நீங்கள் நெற்றியை சொல்லலை, அம்மாவை சொல்கிறீங்கன்னு சொல்லி அர்த்தம் வரும். இப்போ அம்மாவுக்கு என்ன ப்ரொனவுன்சியேஷன் அப்படின்னா மாத்தா. இதுதான் அம்மாவுக்குள்ள ப்ரொனவுன்சியேஷன். அதே இது நெற்றிக்குள்ள ப்ரொனவுன்சியேஷன் என்ன அப்படின்னா மாத்தா, மாத்தா. ஸோ அந்த ஹாங்கிற ப்ரொனவுன்சியேஷன் நீங்கள் சரியாக உச்சரிக்க கற்றுக்கோங்க. ஏன்னா அந்த லெட்டர் நான் அப்படி தான் கொடுத்துருக்கேன், மாத்தா. ஸோ நீங்கள் அதை கட்டாயம் நோட் பண்ணிக்கோங்க, சரிங்களா? ஃபோர்ஹெட் நெற்றியை ஹிந்தியில் மாத்தா அப்படின்னு சொல்லி சொல்லணும், சரிங்களா? ஐந்தாவது இயர், காது. இதை ஹிந்தியில் எப்படி சொல்லணும் அப்படின்னா கான் அப்படின்னு சொல்லி சொல்லணும். கான். நம்ம தமிழ்லே அந்த பாப்கார்ன் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த கானுக்குரிய ப்ரொனவுன்சியேஷன் தான் கான். KAAN. இது இப்படி சாதாரணமாக இதை ப்ரொனவுன்சியேஷன் பண்ணால் போதும். இது தமிழ் ப்ரொனவுன்சியேஷன் மாதிரி தான் இருக்குது, எந்த ஒரு டிஃப்ரெண்ட்டும் கிடையாது. கான், சிம்பிளாக கான் சொல்லி சொன்னீங்க அப்படின்னா காது அப்படின்னு சொல்லி அர்த்தம் உண்டாகும். ஆறாவது ஐப்ரோ, புருவம். இதை ஹிந்தியில் எப்படி சொல்லணும் அப்படின்னா பௌ அப்படின்னு சொல்லணும். பௌ சொல்லுங்க, பௌ. பெரும்பாலும் இங்கே அவ்வளோவா யூஸ் பண்ண மாட்டாங்க. ஐப்ரோ அப்படிங்கிற வேர்டே நம்ம பெரும்பாலும் பயன்படுத்திக்கிடலாம், பெரும்பாலும் புரியும் எல்லாருக்குமே. பௌ அப்படின்னு சொல்லி சொல்லணும். சொல்லி பாருங்க, பௌ. புருவம் அப்படின்னா பௌ அப்படின்னு சொல்லி அர்த்தம். நான் இங்கிலீஷ் ஸ்பெல்லிங் கொடுத்துருக்கேன், BHOUN. அந்த என் லாஸ்ட்ல சைலண்ட் ப்ரொனவுன்சியேஷன், சரிங்களா? அதை கட்டாயமாக நோட் பண்ணிக்கோங்க. பௌ, பௌ, பவுன், சரிங்களா? ஏழாவது ஐலிட், இமை. இமையை ஹிந்தியில் பலக் அப்படின்னு சொல்லி சொல்லணும். பலக். ஸ்பெல்லிங் கொடுத்துருங்க பாருங்க, PALAK, பலக். இமையை ஹிந்தில பலக் அப்படின்னு சொல்லி சொல்லணும். எட்டாவது ஐ, கண். கண்ணை இங்க ஹிந்தில எப்படி சொல்லணும் அப்படின்னா ஆங்க், ஆங்க் சொல்லி பாருங்க, ஆங்க். தமிழ் லெட்டரை பாருங்க, ஆ போட்டு இங்க பிராக்கெட்ல போட்டிருக்கீங்க அப்படின்னா அந்த இங்க வந்து சைலண்ட் ப்ரொனவுன்சியேஷன் கட்டாயம் ப்ரொனவுன்சியேஷன் பண்ணணும். ஒருவேளை நீங்க அந்த இங்க ப்ரொனவுன்சியேஷன் பண்ணாம ஆ ஆக்கு அப்படின்னு சொன்னீங்க அப்படின்னா ஆக்கு பாருங்க, அந்த இங்க மறைச்சிட்டு பாருங்க, ஆக் ஆக்கு அப்படின்னு வரும். நீங்க வெறுமனே ஆக்குன்னு சொல்லக்கூடாது. அதை நம்ம சொல்லும்போது ஆங்க் ஆங்க் அப்படின்னு சொல்லி சொல்லணும். ஆக்குன்னு சொல்லி சொன்னா அந்த இங்க ப்ரொனவுன்சியேஷன் பண்ணாதான் சரியான ப்ரொனவுன்சியேஷன் கிடைக்கும். ஏன் அப்படின்னா நார்த் இந்தியன் பீப்புள் வந்து அவங்க அதனுடைய மென்டாலிட்டியில தான் இருக்காங்க. ஏன்னா நம்மளுடைய தமிழ் எழுத்துக்கள், தமிழோட உச்சரிப்புகள் வேற, ஹிந்தியினுடைய உச்சரிப்பு ஃபுல் அண்ட் ஃபுல்லாக வேற இல்லையா? ஸோ அதனால நம்மளுடைய ப்ரொனவுன்சியேஷன் படி நம்ம ப்ரொனவுன்சியேஷன் பண்ணாமல் நான் ஹிந்தி லெட்டரோட ப்ரொனவுன்சியேஷன் பண்ண கட்டாயம் ட்ரை பண்ணணும். ஏன்னா நார்த் இந்தியன்ஸ் பீப்புள் அதனுடைய மென்டாலிட்டியில் இருக்கிறதுனால அந்த அதனுடைய ப்ரொனவுன்சியேஷன் பண்ணாதான் அது அவங்களுக்கு பிரயோஜனமாக அவங்க புரியக்கூடிய விதத்தில் இருக்கும். இல்லைன்னா கொஞ்சம் அது கஷ்டமாக இருக்கும். பட் நமக்கும் நம்மளும் அது சரியான ப்ரொனவுன்சியேஷன் பண்ண முடியும். அதனால தான் தங்கிலீஷ் ஸ்பெல்லிங் நான் கொடுத்துருக்கேன், கட்டாயம் நோட் பண்ணிக்கோங்க. நான் சில நேரத்தில் நான் நிறைய பேசுன மாதிரி இருக்கும். ஏன் அப்படின்னா நம்ம வெறும் வார்த்தைகளை மாத்திரம் கற்றுக்கிட்டோம் அப்படின்னா கற்றுக்கிட்டனால பிரயோஜனம் கிடையாது. நம்ம கற்றுக்கொண்ட வார்த்தைகளை எப்படி பேசணும், எந்த இடத்துல பயன்படுத்தணும்னு சொல்லிட்டு எக்ஸ்பிளனேஷன் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு காரியமாக இருக்குது. அதனால தான் நான் இடையில பேசுகிறேன். ஸோ நீங்கள் அதை கட்டாயம் புரிஞ்சு கொள்ளணும். நம்ம அநேகர் வந்து நிறைய வார்த்தை கற்றுக்கொள்கிறாங்க. பட் ஆனால் அது எந்த இடத்துல பயன்படுத்தணும், எப்படி பயன்படுத்தணும்னு சொல்லி தெரியல. ஸோ நம்ம வார்த்தைகளை கற்றுக்கொள்ளும் பொழுது எப்படி பேசணும், எப்படி எந்த இடத்துல பயன்படுத்தணும்னு சொல்லி தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்ம கற்றுக்கொண்ட வார்த்தைகளையே நம்ம பயன்படுத்துறதுக்கு ரொம்ப எளிதாக இருக்கும். ஸோ நம்ம கட்டாயமாக எக்ஸ்பிளனேஷன் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு காரியம். இப்போ அடுத்து ஒன்பதாவது நோஸ். நோஸை ஹிந்தியில் எப்படி சொல்லணும் அப்படின்னா மூக்கு. மூக்கை ஹிந்தியில் எப்படி சொல்லணும் அப்படின்னா நாக்கு அப்படின்னு சொல்லணும். நாக்கு, நா இக்கு, நாக்கு. இதை நாக்கு நாக்கு அப்படின்னு சொல்லக்கூடாது. நம்ம இந்த தமிழ் ப்ரொனவுன்சியேஷன் சில சில நாக்கு அப்படின்றவோம். அது நாக்குன்னு சொல்லி சொல்லாமல் நாக்கு, அவ்வளோதான். நாக்கு, NAAK, நாக்கு. இப்போ நம்ம மூக்கை நாக்குன்னு சொல்லி சொல்லியாச்சு இல்லையா, நாக்கு அப்படின்னு சொல்லி சொல்லியாச்சு. அப்போ நாக்கை என்ன சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா நாக்குக்கான டெஃபினேஷன் வந்து நம்பர் 40ல் கொடுத்துருக்கேன், நீங்கள் அங்கே போய் பார்த்துக்கோங்க. நம்பர் 40 இதே வீடியோவில் நம்பர் 40ல் வந்து நாக்குக்கான ஹிந்தி வேர்டை கொடுத்துருக்கேன், நீங்கள் அங்கே போய் பார்த்துக்கிடலாம். ஸோ ஸ்கிப் பண்ணாதீங்க. நம்பர் 10 சீக்கு, கன்னம். கன்னத்தை ஹிந்தியில் எப்படி சொல்லணும் அப்படின்னா கால் அப்படின்னு சொல்லி சொல்லணும். கால். நீங்கள் தமிழ் எழுத்தை பார்க்கும்போது கால் அப்படின்னு இருந்த மாதிரி இருக்கும். ஆனால் நம்ம காலுன்னு சொல்லி சொல்லாமல் அங்கே இங்கிலீஷ் லெட்டர் கொடுத்துருக்கோம் பாருங்க, GAAL, கால்.
நம்பர் 11 லிப், உதடு. உதடை ஹிந்தில ஹோட் அப்படின்னு சொல்லி சொல்லணும். ஹோட் சொல்லி பாருங்க, ஹோட். சிலர் இதை ஓட்டு ஓட் அப்படிம்பாங்க. அது ஓட்டுன்னு சொல்லி சொல்லக்கூடாது, ஹோட். இப்போ தமிழ் ஸ்பெல்லிங் கொடுத்துருங்க பாருங்க, ஹோ ஹோ இன் it. அப்போ ஹோட் அப்படிங்கிற அந்த டாப் ப்ரொனவுன்சியேஷன் லாஸ்ட்ல எட் அப்படின்னு சொல்லி சொல்லணும். ஹோட், HONTH, ஹோட். சரிங்களா? நான் TH போட்டதுனால அதை ஹோத்து இத்து ப்ரொனவுன்சியேஷன் பண்ணக்கூடாது. சரிங்களா? இந்த இடத்துல இதுதான் நம்ம புரிஞ்சுக்கிட வேண்டிய ஒரு காரியம். அதை TH போட்டதுனால அது இத்துன்னு சொல்லி சொல்லக்கூடாது. அது டாப் இட்டு தான். அந்த இட்டை வந்து அந்த அந்த இட்டு லாஸ்ட்ல வந்து அந்த ஹெச் ப்ரொனவுன்சியேஷன் வரணுங்கிறதுக்காக தான் ஹெச் கொடுத்துருக்கேன். அந்த ஹெச்சைவே நான் ப்ராக்கெட்டில் போட்டிருக்கேன் பாருங்க, கரெக்டாக நோட் பண்ணிக்கோங்க. ஹோட் ஹோட் சொல்லுங்க, ஹோட் அப்படின்னாலும் சொல்லலாம். ஆனால் அந்த ஹ ப்ரொனவுன்சியேஷன் ரொம்ப சரியான ப்ரொனவுன்சியேஷன், நீங்கள் அதை கட்டாயம் ட்ரை பண்ணணும். ஹோட். சரிங்களா? 12 ஜா, தாடை. தாடையை ஹிந்தில டுட்டி அப்படின்னு சொல்லணும். சொல்லுங்க, டுட்டி. தாடையை ஹிந்தில டுட்டி அப்படின்னு சொல்லி சொல்லணும். சரிங்களா? நான் அதில் THU DDI போட்டிருப்பேன். அதாவது அந்த THUவை தூ அப்படின்னு சொல்லி சொல்லாமல் அதை டூ அப்படின்னு சொல்லி சொல்லணும். ஏன் தூ டூ டூன்னு சொல்லி சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இங்கே சொல்றது டுட்டி அப்படின்னு தான் சொல்கிறோம் இல்லையா? அந்த டூங்கிற வேர்டை இந்த ஹ ப்ரொனவுன்சியேஷன் இதுலேயே வருது. நம்ம டூன்னு சொல்லி நம்ம தமிழ் எழுதும்போது எப்படி எழுதுவோம்? TU எழுதி முடிச்சிருவோம் இல்லையா? ஆனால் இங்கே THU என்ன ப்ரொனவுன்சியேஷன் அப்படின்னா அதை டூ அப்படின்னு சொல்லி சொல்லணும், டுட்டி. சரிங்களா? நம்ம தமிழோட லைன்லேயே பார்க்காம கொஞ்சம் நம்ம மாற்றி திங்க் பண்ணணும். அதை டுட்டி அப்படின்னு சொல்லி சொல்லணும். இதுதான் சரியான ப்ரொனவுன்சியேஷன். 13 மஸ்டர்ஸ், இந்த மீசை. மீசையை ஹிந்தியில் மூச் அப்படின்னு சொல்லி சொல்லணும். மூச் சொல்லி பாருங்க, மூச், MOOCH, மூச். சரிங்களா? 14 பியர்டு, தாடி. தாடியை நம்ம சில நேரத்தில் நம்ம தாடின்னு சொல்லி சொல்லுவாங்க ஒரு சிலர், ஒரு சிலர் தாடின்னு சொல்லி சொல்லுவாங்க. நம்மளே சில நேரத்தில் தாடி தாடி அப்படின்னு சொல்லிட்டு டிஃப்ரெண்ட்டாக சொல்லுவோம். இது நம்ம தமிழில் பெரிய மிஸ்டேக்காக கிடையாது. இது வந்து சரியான வார்த்தை. தமிழை பொறுத்த வரைக்கும் தாடின்னு சொல்லி சொல்லலாம், தாடின்னு சொல்லி சொல்லலாம். இது வந்து சரியான ஒரு ப்ரொனவுன்சியேஷன் தான். ஆனால் ஹிந்திலையும் அதே தாடி ஸ்பெல்லிங் தான் கொடுத்துருங்க பாருங்க. எங்கள் ஹிந்தி லெட்டர்லையும் 14 தாடி அப்படின்னு தான் கொடுத்துருக்கேன். பாருங்க, ரெண்டுமே ஒரே வார்த்தையா இருக்கு. ஆனால் அந்த நம்ம ஃபர்ஸ்ட் சொல்ற தாடின்னு சொல்லி சொல்லாம தாடி, ரெண்டாவது சொல்லுவோம்ல தாடி, அந்த தாடின்னு சொல்லி சொல்லணும். தாடி ஸ்பெல்லிங் DHAADI, தாடி. சொல்லி பாருங்க, DHAADI, தாடி. இதுதான் ஹிந்தினுடைய லெட்டர்.
தாடி அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா தாடின்னு சொல்லி அர்த்தம் வரும். சரிங்களா? 15 ஹெட், தலை. தலையை ஹிந்தியில சிர் அப்படின்னு சொல்லி சொல்லணும். சிர் சொல்லி பாருங்க, சிர். இதுக்கு இன்னொரு வார்த்தையும் சர் அப்படின்னு கூட சொல்லலாம். சர், சிர், சர், இந்த ரெண்டு வார்த்தையுமே நம்ம பயன்படுத்தலாம். ஹெட்டை தலைக்கு ஹிந்தியில சிர், சர், இந்த ரெண்டுல எந்த ஒரு வார்த்தையாலும் நம்ம பயன்படுத்தலாம். இது வந்து நார்மலான வேர்டு தான் ரெண்டுமே. 16 ஃபேஸ், முகம். இதை ஹிந்தியில சஹரா அப்படின்னு சொல்லி சொல்லணும். சஹரா, சஹரா சொல்லி பாருங்க, சஹரா. நான் இங்கிலீஷ் ஸ்பெல்லிங் கொடுத்துருக்கேன் பாருங்க, தங்கிலீஷ்ல. CHA show, H வந்ததுனால சஹரா. சரிங்களா? சஹரா, சஹரா அப்படின்னு சொல்லி ப்ரொனவுன்சியேஷன் பண்ணணும். 17 நெக், நெக் கழுத்து. இதை ஹிந்தியில் எப்படி சொல்லணும் அப்படின்னா கர்தன் அப்படின்னு சொல்லி சொல்லணும். கர்தன். நான் இங்கிலீஷ் ஸ்பெல்லிங் கொடுத்துருக்க பாருங்க, GARDHAN, கர்தன். கர்த்தன், கர்த்தன் அப்படின்னு சொல்லி சொல்லிடக்கூடாது, சொல்லக்கூடாது. கர்த்தன் கிடையாது. இங்கிலீஷ் ஸ்பெல்லிங் பாருங்க, கர்தன், கர்தன். நம்ம தமிழை இங்கிலீஷும் சேர்ந்து படிக்கிறதுனால ரொம்ப அழகான ப்ரொனவுன்சியேஷன் நமக்கு கிடைக்கும். ஸோ நீங்கள் அதை மிஸ் பண்ணாதீங்க. கர்தன். சரிங்களா? 18 த்ரோட், தொண்டை. தொண்டையை ஹிந்தியில கலா அப்படின்னு சொல்லி சொல்லணும். கலா. நம்ம தமிழ்ல போட்டிருக்கேன் கலா அப்படின்னு போய் இருந்த மாதிரி இருக்கும் கலா. ஆனால் அது கலான்னு இருந்தாலும் இங்கிலீஷ் ஸ்பெல்லிங் கலா, GALAA, கலா. சரிங்களா? ரொம்ப பாருங்க எவ்வளோ ஒரு டிஃப்ரெண்ட் இருக்குன்னு. கலா, கலா. ஸோ இதுதான் ப்ரொனவுன்சியேஷன் சொல்லிட்டு நான் ஒயாமல் சொல்கிற காரியம் இதுதான். கலா. சரிங்களா? 19 ஸ்கின், தோல். தோலை ஹிந்தியில் துவச்சா அப்படின்னு சொல்லி சொல்லணும். துவச்சா. இங்கிலீஷ் ஸ்பெல்லிங் கொடுத்துருக்க பாருங்க, THVACHAA, துவச்சா, துவச்சா. சரிங்களா? இதை இன்னொரு வார்த்தை, ஸ்கின்னுக்கு இன்னொரு வார்த்தை சம்மடா அப்படின்னு கூட சொல்லலாம். சம்மடா, சம்மடா சொல்லி பாருங்க, சம்மடா, CHAMDA, சம்மடா. 20 ஷோல்டர். ஷோல்டரை ஹிந்தியில் நம்ம தோள்பட்டைன்னு சொல்லி சொல்லுவோம் தமிழில். தமிழில் தோள்பட்டைன்னு சொல்கிறோம் இல்லையா ஷோல்டரை. ஹிந்தியில் கந்தா அப்படின்னு சொல்லணும். கந்தா சொல்லி பாருங்க, கந்தா. ஷோல்டரை ஹிந்தியில் கந்தா அப்படின்னு சொல்லி சொல்லணும். KANDHHA, double H கொடுத்துருக்கேன் பாருங்க. அப்போ இதில் கந்தா அப்படின்னு மொட்டை கட்டியே சொல்லாமல் கந்தா, அந்த தா சொல்லும்போது கடைசியில் ஹ ப்ரொனவுன்சியேஷன் பண்ணுங்க.
கந்தா, சரிங்களா? கந்தா அப்படின்னு சொல்லக்கூடாது. கந்தா, கந்தா. அந்த டபுள் ஹெச் வந்துருக்கு பாருங்க. தா சொல்லும்போது தா தா அப்படின்னு சொல்லி சொல்லணும். சரிங்களா? 21 செஸ்ட், நெஞ்சு. நெஞ்ச ஹிந்தியில சீனா அப்படின்னு சொல்லி சொல்லணும். சீனா சொல்லி பாருங்க, சீனா. இது நம்முடைய தமிழுடைய ப்ரொனவுன்சியேஷன் தான். சீனா ரொம்ப கஷ்டமானதாங்க இல்லை. SEENA, சீனா. சரிங்களா? 22 அப்டமன். நம்ம ஸ்டொமக்னு கூட சொல்லுவோம் இங்கிலீஷ்ல இல்லையா? வயிறு. வயிறை ஹிந்தியில பேட் அப்படின்னு சொல்லி சொல்லணும். பேட், பேட், PAET, bad. சரிங்களா? பேட். 23 ஆம்பிட், அக்குள். நம்ம அக்குள் சொல்லி சொல்லுவோம் இல்லையா? அந்த அக்குளை ஹிந்தியில பகல் அப்படின்னு சொல்லணும். பகல் சொல்லி பாருங்க, பகல், பகல். நான் தமிழ்ல பார்க்கும்போது பகல் அப்படின்னு சொல்லி இருக்கு இல்லையா? ஆனால் இங்கிலீஷ் ப்ரொனவுன்சியேஷன் நம்ம இங்கே ஹிந்தியில் எப்படி சொல்லணும்னா பி, பகல், பகல், பகல்னு சொல்லி சொல்லணும். அக்குள்ள நம்ம ஏதாவது ஒரு பொருள் வைக்கிறோம் இல்லை அக்குள்னு சொல்லி சொல்கிறோன்னா பகல், பகல் அப்படின்னு சொல்லி சொல்லணும். சரிங்களா? இப்போ சிலர் வந்து அக்குள்ள புக்கை வச்சுட்டு போவாங்க. அக்குள்ள ஏதாவது ஒரு துணி வச்சுட்டு இடுக்கி இடுக்கி வச்சுட்டு போவாங்க இல்லையா? அப்போ நம்ம சொல்லணும் பகல், பகல்ல வச்சுட்டு போகிறான் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஹிந்தியில் உள்ள லெட்டர் அதுதான் பகல். அக்குள் அப்படிங்கிற வார்த்தைக்கு ஹிந்தியில் பகல் அப்படின்னு சொல்லி சொல்லணும். 24 ஹேண்ட், கை. கையை ஹிந்தியில் ஹாத் அப்படின்னு சொல்லி சொல்லணும். ஹாத். இங்கிலீஷ் ஸ்பெல்லிங் கொடுத்துருங்க பாருங்க, ஹிந்தி ஸ்பெல்லிங் தங்கிலீஷில் HAATH, ஹாத். சொல்லி பாருங்க, ஹாத், ஹாத். ஹேண்டை ஹிந்தியில் ஹாத் அப்படின்னு சொல்லி சொல்லணும். இதை வந்து பாஜு அப்படின்னு கூட சொல்லி சொல்லலாம். பாஜு, பாஜு, BAAJU, பாஜு அப்படின்னு கூட சொல்லி சொல்லலாம். ஆனால் பெரும்பாலும் இதை ஹாத் அப்படின்னு தான் சொல்லணும். ஹாத். சரிங்களா? பாஜுன்னு சொல்லிட்டு சில இடங்கள்ல பயன்படுத்துறாங்க. இது வந்து ஹிந்தி வேர்டு தான். பெரும்பாலும் இது அவ்வளவா யூஸ் ஆகலை.
25.
முழங்கை. இதை ஹிந்தியில் எப்படி சொல்லணும் அப்படின்னா கோஹனி. சொல்லி பாருங்க, கோஹனி, கோஹனி. தமிழ் ஸ்பெல்லிங் கொடுத்துருக்கேன் கோஹனி. இங்கிலீஷில் பாருங்க, KOHNI, கோஹனி. சரிங்களா? முழங்கையை ஹிந்தியில் கோஹனி அப்படின்னு சொல்லி சொல்லணும். நெக்ஸ்ட்டு 26 ரிஸ்ட், மணிக்கட்டு. மணிக்கட்டை ஹிந்தியில், மணிக்கட்டம் எதுன்னு தெரியுதுல்ல? மணிக்கட்டை ஹிந்தியில் கலாய் அப்படின்னு சொல்லி சொல்லணும். கலாய். தமிழ் ஸ்பெல்லிங் கொடுத்துருக்கேன் கலாய். தங்கிலீஷ் ஸ்பெல்லிங் பாருங்க, KALAIEE, கலாய். அதான் ஹிந்தியினுடைய சரியான ஸ்பெல்லிங் கலாய், அந்த ப்ரொனவுன்சியேஷன் தான். அடுத்து 27 ஃபிங்கர், விரல். இதை ஹிந்தியில் எப்படி சொல்லணும் அப்படின்னா உங்குலி, உங்குலி, உங்குலி. சொல்லி பாருங்க, உங்குலி. இங்கிலீஷ் ஸ்பெல்லிங் கொடுத்துருங்க பாருங்க, UNGLI, உங்குலி. சரிங்களா? 28 பாம், உள்ளங்கை. இதை ஹிந்தியில் ஹத்தேலி அப்படின்னு சொல்லி சொல்லணும். ஹத்தேலி சொல்லி பாருங்க, ஹத்தேலி. இங்கிலீஷ் ஸ்பெல்லிங் கொடுத்துருங்க தங்கிலீஷில் HATHH. இங்கே THHனால ஹத், ஹத், ஹத்தேலி. சரிங்களா? ஸ்பெல்லிங் செக் பண்ணிக்கோங்க. 29 நெயில், நகம். நகத்தை ஹிந்தியில் நாகூன் அப்படின்னு சொல்லி சொல்லணும். நாகூன். ஸ்பெல்லிங் கொடுத்துருங்க பாருங்க, NAAKHOON, நாகூன். சரியான ப்ரொனவுன்சியேஷன், அதை நோட் பண்ணிக்கோங்க. இங்கிலீஷ் ஸ்பெல்லிங்க நாகூன். இதை நகூன் அப்படின்னு கூட சொல்லி சொல்றாங்க. நாகூன் அப்படிங்கிறத நகூன் அப்படின்னு கூட சொல்லி சொல்றாங்க. சரிங்களா? நோட் பண்ணிக்கோங்க. 30வது தை, தொடை. இதை ஹிந்தியில் ஜாங், ஜாங் அப்படின்னு சொல்லணும். ஜாங். இங்கிலீஷ் ஸ்பெல்லிங் கொடுத்துருக்கு JAANGH, ஜாங். சரிங்களா? 31 நீ, நீ முட்டு. முட்டை ஹிந்தியில் குட்டுனா அப்படின்னு சொல்லணும். குட்டுனா, குட்டுனா. ஸ்பெல்லிங் கொடுத்துங்க பாருங்க, GHUTNAA, குட்டுனா, குட்டுனா, குட்டுனா. சரிங்களா? குட்டுனா, குட்டுனாங்கிற ப்ரொனவுன்சியேஷன் பண்ணணும். 32 லெக், கால். காலை ஹிந்தியில் டாங் அப்படின்னு சொல்லி சொல்லணும். டாங் சொல்லி பாருங்க, டாங், TAANG, Tang. ரொம்ப சிம்பிளாக தான் இருக்கு. பேர் காலை ஹிந்தியில் டாங் அப்படின்னு சொல்லி சொல்லணும். 33 ஆங்கிள், கணுக்கால். நம்ம கணுக்கால்னு சொல்லுவோம் இல்லையா, பாதத்துக்கு மேலே அந்த இதுக்கு சின்ன ஒரு இது மாதிரி கணுக்கால்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த கணுக்காலை ஹிந்தியில் டக்குனா சொல்லி சொல்லணும். டக்குனா சொல்லி பாருங்க, டக்குனா, டக்குனா, TAKHNA, டக்குனா. சரிங்களா? 34 ஃபூட், பாதம். இதை ஹிந்தியில் பயிர் அப்படின்னு சொல்லணும். பயிர். இங்கிலீஷ் ஸ்பெல்லிங் கொடுத்துருக்கேன் பாருங்க, PAIR, பயிர். 35 டோ, கால் விரல். கால் விரலை ஹிந்தியில் அங்குலி, அங்குலி. நம்ம ஃபிங்கருக்கு பார்த்தோம் இல்லையா, அங்குலின்னு சொல்லிட்டு, உங்குலி அங்குலின்னு சொல்லிட்டு, அதே தான் இங்கேயுமே அங்குலி உங்குலி ரெண்டுமே யூஸ் பண்ணிக்கிடலாம். ANGULI அங்குலி, இல்லாட்டி உங்குலின்னு கூட சொல்லிக்கிடலாம். சரிங்களா? நோட் பண்ணிக்கோங்க. 36 ஹீல், குதிங்கால். இதை ஹிந்தியில் ஏடி அப்படின்னு சொல்லி சொல்லணும். ஏடி, AEDI, ஏடி, ஏடி அப்படின்னு சொல்லி சொல்லணும். நம்ம ஏடின்னு சொல்லி தமிழில் சொல்லுவோம் இல்லையா, அந்த வார்த்தை தான். பட் இது வந்து குதிங்காலம் குறிக்கி ஏடி. அது வந்து ஏடி அப்படின்னு சொல்லாமல் ஏடி அப்படின்னு சொல்லி சொல்லுங்க. ஏடி சொல்லி பாருங்க, ஏடி.
கரெக்ட் தான். நம்ம தமிழ்ல சொல்ற அதே ஏடிங்கிற வார்த்தை தான். 37, நேவல், தொப்புள். தொப்புளை ஹிந்தியில நாபி அப்படின்னு சொல்லணும். நாபி, NAABHI, நாபி. சொல்லி பாருங்க, நாபி. சரிங்களா? 38, வேஸ்ட், ஹிப், இடுப்பு. இடுப்பை ஹிந்தியில கமர் அப்படின்னு சொல்லி சொல்லணும். கமர், கமர் சொல்லி பாருங்க, கமர், KAMAR, கமர். சரிங்களா? 39, டீத், பல். பல்ல ஹிந்தியில தாத் அப்படின்னு சொல்லி சொல்லணும். தாத் சொல்லி பாருங்க, தா இத்து, தா இத்து, தாத். சிலர் வந்து இந்த தாத்துங்கிற வேர்டை ப்ரொனவுன்சியேஷன் பண்ண ரொம்ப கஷ்டப்படுறாங்க. தாத்து, தாது அப்படிங்காங்க. தாத்தும் கிடையாது, தாதும் கிடையாது. மொத சொல்லும்போது தா, மொத சொல்லும்போது அந்த டி ப்ரொனவுன்சியேஷன் கொடுத்தாங்க பாருங்க, DHA தா. ரெண்டாவது இத்து சொல்லும்போது TH இத்து, தாத். சரிங்களா? சரியான ப்ரொனவுன்சியேஷன் தாத். மொத தாங்கிறது வார்த்தை வந்து டி ப்ரொனவுன்சியேஷன் தா. ரெண்டாவது டி ப்ரொனவுன்சியேஷன் இத்து சொல்லும்போது டி ப்ரொனவுன்சியேஷன் தாத். சரிங்களா? பல்ல ஹிந்தியில தாத் அப்படின்னு சொல்லி சொல்லணும். 40, டங், நாக்கு. நாக்கு ஹிந்தியில ஜுபான், ஜுபான் அப்படின்னு சொல்லி சொல்லணும். ஜுபான் சொல்லி பாருங்க, ஜுபான். இங்கிலீஷ் ஸ்பெல்லிங் கொடுத்துருங்க பாருங்க, JUBAAN, ஜுபான், ஜுபான் சொல்லி பாருங்க, ஜுபான். சரிங்களா? நாக்க ஹிந்தியில ஜுபான் அப்படின்னு கூட சொல்லி சொல்லணும், சொல்லலாம். இன்னொரு வேர்டு ஒன்று இருக்கு, ஜி அப்படின்னு கூட சொல்றாங்க. ஜி, ஜின்னு கூட சொல்லி சொல்றாங்க. ஆனா நீங்க புதுசா பழகும்போது ஜுபான் அப்படிங்கிற வேர்டை கட்டாயம் பயன்படுத்துங்க. இந்த ஜிங்கிறதுக்கு இன்னொரு அர்த்தமும் இருக்கு. ஸோ கன்ஃபியூஸ் ஆகிறதுக்கான நிறைய சான்சஸ் இருக்கிறதுனால நீங்க ஜுபான் அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்தலாம். ஜுபான், JUBAAN, ஜுபான். சரிங்களா? 41, மவுத், வாய். இதை ஹிந்தியில முஹு, மூ அப்படின்னு சொல்லி சொல்லணும். மூ, நான் அதில் மூ ஹ போட்டு அந்த இஹு அப்படிங்கிற ப்ரொனவுன்சியேஷன் வந்த மாதிரி இருக்கும். பட் ஆனால் பேசும் பொழுது மூ அப்படின்னு சொல்லி சொன்னாலே போதுமானது. இங்கிலீஷ் ஸ்பெல்லிங் கொடுத்துருங்க பாருங்க, MOOH, மூஹு. சரிங்களா? சில நேரங்களில் நம்ம மொட்டை கட்டியா மூ அப்படின்னு சொல்லி சொன்னால் புரியாமல் போகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஏன் அப்படின்னா எல்லா வார்த்தைகளுமே அப்படிதான். தனியாக ஒரு வார்த்தையை பேசும் பொழுது புரியாது. ஆனால் ஒரு சென்டென்ஸை மேக் பண்ணி பேசும் பொழுது அது புரிந்து கொள்றதுக்கான வாய்ப்புகள் அதிகம். அதனால நீங்கள் எப்பொழுதுமே ஒரு ஹிந்தி பேசும் பொழுது ஒரு சென்டென்ஸை மேக் பண்ணி வார்த்தையை நீங்கள் பேசுங்க, அது மற்றவங்களுக்கு புரிகிறதுக்கு ரொம்ப எளிதாக இருக்கும். இப்போ முஹு அப்படின்னு தான் சரியான வார்த்தையாக இருந்தாலும் பெரும்பாலும் நம்ம மூ அப்படின்னு கூட சொல்லி சொல்லலாம். சென்டென்ஸ் மேக் ஆகும்போது அது மேட்ச் ஆகும் அந்த வார்த்தைகள் கட்டாயமாக. 42, கம்ஸ், எளிறு. இது எளிர ஹிந்தியில் எப்படி சொல்லணும் அப்படின்னா மசூடா அப்படின்னு சொல்லி சொல்லணும். மசூடா சொல்லி பாருங்க, மசூடா, MASOODA, மசூடா சொல்லி பாருங்க, மசூடா. கம்ஸுக்கு எளிருக்கு ஹிந்தியில மசூடா.
இன்றைக்கு நாம வெளிப்புற உடல் உறுப்புகளை பற்றி பார்த்துருக்கிறோம். மொத்தமாக 42 உறுப்புகளை பற்றி பார்த்துருக்கிறோம். இந்த நம்ம கற்றுக்கொண்ட 42 body parts உங்களுக்கு ரொம்ப பிரயோஜனமாக இருந்துச்சு அப்படின்னா நம்முடைய வீடியோவை லைக் பண்ணி ஷேர் பண்ணிக்கோங்க. நீங்கள் புதுசாக கற்றுக்கொண்ட வார்த்தைகளை உங்களுடைய லைஃப் ஸ்டைலில் கட்டாயம் பயன்படுத்தி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிரயோஜனமாக இருந்துச்சு அப்படின்னா உங்களுடைய ஃப்ரெண்ட்ஷிப் சர்க்கிளையும் கட்டாயம் ஷேர் பண்ணுங்கள். இன்னும் ஹிந்தி படிக்கணும்னு சொல்லி ஆர்வம் இருக்கிற மற்ற நண்பர்களுக்கும் நம்ம வீடியோவை நீங்கள் தாராளமாக சஜஸ்ட் பண்ணலாம். ஒரு ஸ்டாண்டர்டான ஹிந்திக்கு நம்முடைய PAULSINGH Tamilhindi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் இன்னும் அடுத்தடுத்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் உடனுக்குடனாக உங்களுக்கு வரும். अभी तक जो हमारे वीडियो देखे हैं आप सभी को शुक्रिया, धन्यवाद।